கேட்டுக்கொள்கிறார்கள்.
ரைட் ரைட் கை வாங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம். அந்த நம்பர் சொல்லுங்க ப்ரோ. அந்த டீம் கேப்டன் மட்டும் வராங்க. அந்த பையன் ஜெர்சி நம்பர்.
ஹலோ.
Okay, time start.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு உறங்காங்குடி கருப்பர் சாமி துணையோடு மிக சீரும் சிறப்போடு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே நீங்க நீண்ட மாவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் அவர்கள் சிங்காரமான அவரது காலை களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியே பிடித்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவோம். காலை பொழுதிலேயே மக்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக 13வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு கொட்டையன் கோட்டை மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடார் தூவல் சூரத் தேவர் அவரது சிங்கார காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் முடித்த சிவகங்கை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், கொண்டு செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாவட்ட அக்காசாலை விநாயகர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
அதான் கார்த்தின லைவ் சவுண்ட் கேட்கலையா? லைவ் சவுண்ட் கேட்கலையா?
இந்த கடுமையான போட்டியிலே
தாரா நபி இன்சான் கான் சார்பாக 1 2 201. 7 மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அப்பாஸ் மட்டன் ஸ்டால் அகிம் அப்பாஸ் குடும்பத்தார்கள் சார்பாக 201. 7 மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பிரேமா டிராவல்ஸ் கோயம்புத்தூர் சசிகுமார் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 5001. அத்தினையும் வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க மாத்திருவா? ஆண்கள்லாம் விசிலடிக்க பார்க்கலாம், பெண்கள்லாம் குரல் கொடுக்க பார்க்கலாம். மாலை பொழுதிலேயே மக்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக 13வது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவன் அவர்களது சிங்கார காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் புரிந்து அப்ப மாட்டுக்கு முன்னாடி தவக்கூடாது, டைவ் அடிக்க கூடாது, பெல்ட் அடிக்க கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் அவரது சிங்காரமான காளையா, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலங்குடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத AR Vinodkumar நினைவாக 1 2 201 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திட மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ராமநாதபுரம் சீமைக்கு பெருமை சேர்த்திட அப்ப நாட்டின் தாய் கிராமம்.
இந்த மாட்டிற்காக எங்களின் மண்ணின் மைந்தன் அன்பு சகோதரன் சாமியாடி சக்தி அவர்கள் 501 சிறப்பு பரிசாக மீண்டும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். சிறப்பு பரிசு சாமியாடி பரமேஸ்வரி 501. பார்க்கலாம், காளையா காளையர்களா, பொறுத்திருந்து பாருங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சூரத் தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆவினிப்பட்டி பந்தய கமிட்டி மற்றும் செம்போட்டல் பாய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆவினிப்பட்டி பந்தய கமிட்டி மற்றும் செம்போட்டல் பாய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த மல்லடார்.
காலை முதல் மாலை வரை அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற வேலங்குடி மண்ணின் மைந்தர் பாண்டி ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள். இந்த பாட்டிற்கு சாமியாடி சக்தி அவர்கள் சார்பாக, போஸ் சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர் சாமியாடி போஸ் சக்தி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை தென்மா பட்டுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தூவல் சூரத்தேவர் சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தென்மாப்பட்டு அக்கா சாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் அவரது செவலக்காலை உடனடியாக வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ்.வேலங்குடி ANA நண்பர்கள் உடனடியாக வாடிவாசல் வந்திருக்கிறேன்.
ஏ தம்பி, தம்பி 12 நம்பர் 12 தவ்வக்கூடாது மாட்டு மேல.
நிறைவு மாட்டிற்கு எங்கள் வையகளத்தூர் அன்பு அண்ணன் எங்களுடைய உறவினர் பொன்னையா அவர்கள் மரியாதை பரிகாரம் செய்ய தயாராக இருக்கின்றார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உயிருக்கு உடல் காவல் உங்களுக்கும் எங்களுக்கும் சிவகங்கை சிவகங்கை காவல்துறை காவல் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி மண்ணின் மைந்தர் சேது தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. எஸ்.வேலங்குடி மண்ணின் மைந்தர் சேது தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஜீவானவர் இளைஞர்கள் சார்பாக 1 அல்ல 2 101.
ஜீவாநகர் இளைஞர் எழுச்சி மன்றத்தின் சார்பாக இந்த மாட்டுக்காக 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திட.
சாதாரண
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக AR Vinodkumar நினைவாக வேலங்குடியை சேர்ந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனைந்தை விட்டு நான் மறையாத அன்பு நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. ஆவினிப்பட்டி பந்தய கமிட்டி மற்றும் செம்போட்டு பாய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த பலனால்
வீரர்கள் தவறு பண்ணக்கூடாது, தவறு பண்ணாம ஆடிக்கிறீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த மாட்டிற்காக
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலேயும் இந்த கடுமையான போராட்டத்திலேயும் பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? எங்க பாத்துருவா? மாலை பொழுதிலேயே 13வது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத்தேவர் அவரது சிங்கார காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்ட போவது காளையா?
ஆளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தூவல் சூர தேவரவரத சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
மீண்டும் சிறப்பு பரிசாக ஜீவாநகர் இளைஞர் எழுச்சி பரிசு மன்றத்தின் சார்பாக 201 வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் 5 நிலை மறவர் நாடு தூவல் சூரத் தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை சீமை சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாக்கு வைத்து 10 நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆவினிப்பட்டி பந்தய கமிட்டி மற்றும் செம்போட்டல் பாய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501. ஆவினிப்பட்டி டயமா மஞ்சு விரட்டு மாடு பாய் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்து வந்த உள்ளன.
காசி காஞ்சிபுரம் பட்டா இருக்கணும், களத்தில் நிற்கிறது வீரர்கள் தெம்மா பட்டா இருக்க வேண்டும். காசி என்றால் பட்டு, களத்தில் நிற்பது தெம்மா பட்டு.
இதனை தொடர்ந்து மதுரை மாவட்ட பூமங்கலப்பட்டி
தாதா லபை குரூப் மீண்டும் அன்பு பரிசாக ஆறுதல் பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார் தாதா லபை.
இதனை தொடர்ந்து மதுரை மாவட்ட பூமங்கலப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் செவலை காலை உடனடியாக வாடிவாசல் கொண்டு வாங்கின. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ்.வேலங்குடி ANA நண்பர்கள் உடனடியாக வாடிவாசல் வந்திருக்கா. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொஞ்சம் சொல்ல சொல்ல உடனே வந்திருக்கேன். நான் 2 மாடு இருக்கு, வானம் ஒரு மாதிரியா இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கு, அதனால சீக்கிரம் கொடுங்க எல்லாருமே சொல்ல சொல்ல வந்திருக்கேன்.
நல்லா ஜோர கைதட்டலாம், கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டம் அந்த பசும்பொன் ஐயாவின் பூமிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் வீர மரத்தி வேலுநாச்சியார் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கணிக்கார் திருப்பத்தூர் சகுமார் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்து வந்த உள்ளன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு சாம்பிராணி வாசகருடைய துணையோடு வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடார் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் சூரத்தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்த சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு
கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை 9 வீரர்களின் ஏக்கமா, யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூரத் தேவர் அவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மன்னர்கள் சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே பயிற்சி எடுத்த சிவகங்கை மாவட்ட தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தூவல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, தென்மா பட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களை ஊக்க மருந்து. 1:43 1:43. சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவரவரது சிங்காரம் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம். தூவல் சூரத் தேவர் அவரது சிங்காரம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தெம்மாப்பட்டு இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தூவல் சூரத் தேவர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக பாடலனா பொன்னையா தேவர் குடும்பத்தார்கள் வையகளத்தூர் அவர்களை இந்த மாட்டிற்காக வருகின்ற மாட்டிற்காக நிறைவு மாடு அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி.